இருபது வருஷங்களுக்கு முன்பு இந்த மதரசாவை துவக்கி இருக்கிறார்கள். அதற்கு முன்பு வடக்கு தெருவிலே, மேற்கு தெருவிலே, ஆக இங்கே மூன்று பெண்கள் மதரசா இருக்கிறது என்ற செய்தி ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதுதான் அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம். தொழ வேண்டும் என்று சொன்னால் தொழ வேண்டும், தொழுகாதே என்று சொன்னால் தொழக்கூடாது. எதற்கு பேர் தான் கட்டுப்படுவது என்பது. பசியாக இரு என்றால் பசியாக இருக்க வேண்டும். நீ பசியாக இருக்கக்கூடாது, சாப்பிடு என்று சொன்னால் சாப்பிட வேண்டும். இங்கே நான் பக்திமானாக மாறி சாப்பிட மாட்டேன் என்று சொன்னால் அது பெரும் குற்றம். கட்டளைக்கு கட்டுப்படுவது, நாம் அடிமைகள். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய நெருக்கம் இருக்கிறதே, அல்லாஹ் விரும்புவது நம்மை அடிமையாக. அவன் எஜமான், அவன் ரப்பு. படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வளர்த்து இந்த நிலையெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறவன் அவன் மட்டும்தான். அவனுக்கு இணையாக, துணையாக, நிகராக அவனை போன்று யாருமே இல்லை. இந்த நம்மளால் இங்கே அமர்ந்திருக்கிறோமே, பேசுகிறோமே, இந்த பேச்சு யார் வைத்தது? அவன்தான். எத்தனை பேர் பேச தெரியாமல் இருக்கிறார்கள், பேச வர முடியாதவர்கள் இருக்கிறார்கள். நம்ம பேச வைத்தது யார்? அல்லாஹ். நாமும் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் இன்றைய டெக்னாலஜியோடு டெஸ்ட் பண்ணினால் எதையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஒன்றே ஒன்று இருக்கிறது, அலா லஹுல் ஹல்க் வல் அம்ர். படைப்பு என்று ஒன்று இருக்கிறது, அங்கே உத்தரவு என்று ஒன்று இருக்கிறது, ஆர்டர். படைத்ததில் ஆர்டர் வந்தாலும் செயல்படும். இன்று விளங்குவது ரொம்ப லேசு. நம் கையில் வைத்திருக்கின்ற ஆண்ட்ராய்டு போன்கள் எல்லாம் எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருந்தாலும் அது நெட்வொர்க்கோடு சம்பந்தப்படுத்தாமல் இருந்தால் அது ஒன்றுமே செய்யாது. அல்லது நெட்வொர்க் இல்லாத இடத்தில் அதை கொண்டு போய் வைத்தால் இது லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வாங்கியது என்று சொன்னால் அது பேசாது, கேட்காது, எதுவுமே செய்ய முடியாது. ஆக அம்ர் என்று சொல்லுகின்ற